விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த தனுசு வீடு அப்படின்றது ரெண்டாம் பாவம். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிரன், தனஸ்தானத்துல சுக்கிரன் அப்படின்னும் போது பொதுவாகவே வந்து பாருங்க, ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் ரொம்ப நல்லா இருக்கா, அவனோட தசை நடக்குது அப்படின்னா காசு பணத்துக்கு பிரச்சனை இல்லை. எங்க பாரு காசா இருக்கும். ஒரு சில வீடு நம்ம போய் பார்த்திருப்போம், அங்கங்க வச்சிருப்பாங்க, டிவி ஆண்ட வச்சிருப்பாங்க, ஹாலில் வச்சிருப்பாங்க, சோஃபா ஆண்ட வச்சிருப்பாங்க, கிச்சன்ல வச்சிருப்பாங்க, எல்லா இடத்துலையும் காசு கொட்டி வச்சிருப்பாங்க. அது வந்து பாருங்க, சுக்கிரனோட தசை நடக்குது, சுக்கிரனோட காரகத்துவம் நிறைய இருக்கு அப்படின்னா அந்த போயிட்டு வருவாங்க.
அந்த மாதிரி
நிறைய சில்லற ஐம்பது ரூபாய் நோட்டு, பத்து ரூபாய் நோட்டுலாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து போட்டு திருப்பி வந்து ஐநூறு ரூபாய் நோட்டு தான் எடுத்துட்டு போறது, இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆக இந்த தனஸ்தான சுக்கிரன் அப்படின்றது குடும்பத்துல நல்ல தனப்பிராப்தி, திடீர் தனப்பிராப்தி அப்படின்றது இது வந்து தன குடும்ப வாக்குஸ்தானமோ அப்படின்றதுனால இனிமையா பேசக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அப்படின்றது வரும்.
கொடுக்கும்.
விருச்சிகம் இனிமையா பேசுவாங்களா அங்க தாராளமா. ஆக இந்த மாதிரி ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. அதே மாதிரி பாருங்க, நமக்கு இந்த தனஸ்தானத்துல சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான், புதனோட இணைஞ்சு இருக்கான், இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்றது இம்ப்ளை ஆகுது அப்படி. Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவான் தனுசு ராசியில வந்து அமர்றார், பெயர்ச்சியாகி அமர்றார். அது என்னைக்கு அப்படின்னா டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ஜனவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஏறக்குறைய முப்பத்தி மூன்று நாட்கள் தனுசுல அமருவார். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த சுக்கிரனை தொடர்ந்தே புதன் வருவார். புதன் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது டிசம்பர் மாசம், அதாவது டுவெண்ட் டிசம்பர் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஜனவரி பதினாறு வரைக்கும் தனுசுல அமருவார். பொதுவா இந்த சுக்கிரனும் புதனும் இணைவு அப்படின்றத என்ன சொல்லுவாங்க ஜோதிடத்துல அப்படின்னா லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் அப்படின்னாலே காதல், அதிர்ஷ்டம், சுகபோக வாழ்க்கை, இனிமை, சந்தோஷம், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியவன். அதுக்கும் மேல காதல், காமம், பள்ளியறை இதுவும் உண்டு. புதன் அப்படின்னாலே சமயோஜித புத்தி, என்னோட அதீத புத்திசாலித்தனம், ஸ்மார்ட் ஒர்க், சாதுரியம், இதெல்லாம் குறிக்கக்கூடியவன். பொதுவாகவே இந்த புதன் வந்து பாருங்க, ஒரு சுய ஜாதகத்துல நாலாம் பாவத்துல இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது சுகதாயாஸ்தானம். இங்க புதன் இருக்கான் அப்படின்னா ஆல்மோஸ்ட் எந்த நெகட்டிவ் இம்பேக்டும் அந்த ஜாதகத்துல பெருமளவு அஃபெக்ட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நாட்டுல நடக்கக்கூடியது, நம்ம வீட்டுல நடக்கக்கூடியது நிறைய விஷயம் ஒண்ணுத்தோட ஒண்ணு கனெக்ட் பண்றது யாரு அப்படின்னா புதன் தான். புதன் சுபரோட சேரும்போது சுபனா வேலை செய்வான், அசுபனோட சேரும்போது அசுபனா வேலை செய்வான், தீய பலன்கள் அப்படின்றத கொடுக்க ஆரம்பிப்பான். புதனை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒரு ஈரக்களிமண் அப்படின்னு சொல்லலாம். அதை பிள்ளையராவும் குடி பிடிக்கலாம், குரங்காவும் பிடிக்கலாம். அப்படிப்பட்ட சுக்கிரனும் புதனும் இணைவு, இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் பல ராசிகளுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ், நல்ல ஒரு யோகமான விஷயங்களை கொடுக்க போது. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் போது நேரம் தவறாம சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க.
விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த தனுசு வீடு அப்படின்றது ரெண்டாம் பாவம், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிரன், தனஸ்தானத்துல சுக்கிரன் அப்படின்னும் போது பொதுவாகவே வந்து பாருங்க, ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் ரொம்ப நல்லா இருக்கா, அவனோட தசை நடக்குது அப்படின்னா காசு பணத்துக்கு பிரச்சனையே இருக்காது. வீட்டுல எங்க பாரு காசா இருக்கும். ஒரு சில வீடு நம்ம போய் பார்த்திருப்போம், அங்கங்க வச்சிருப்பாங்க, டிவி ஆண்ட வச்சிருப்பாங்க, ஹாலில் வச்சிருப்பாங்க, சோஃபா ஆண்ட வச்சிருப்பாங்க, கிச்சன்ல வச்சிருப்பாங்க, எல்லா இடத்துலயும் காசு கொட்டி வச்சிருப்பாங்க. அது வந்து பாருங்க, சுக்கிரனோட தசை நடக்குது, சுக்கிரனோட காரகத்துவம் நிறைய இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி ஒரு கடைக்கு போயிட்டு வருவாங்க, நிறைய சில்லற ஐம்பது ரூபாய் நோட்டு பத்து ரூபாய் நோட்டுலாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து போட்டு திருப்பி வந்து ஐநூறு ரூபாய் நோட்டு தான் எடுத்துட்டு போறது, இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆக இந்த தனஸ்தான சுக்கிரன் அப்படின்றது குடும்பத்துல நல்ல தனப்பிராப்தி, திடீர் தனப்பிராப்தி அப்படின்றதை ஏற்படுத்தி கொடுப்பான். இது வந்து தன குடும்ப வாக்குஸ்தானமோ அப்படின்றதுனால இனிமையா பேசக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அப்படின்றது வரும். விருச்சிகம் இனிமையா பேசுவாங்களாங்க, தாராளமா பேசுவாங்க. விருச்சிகம் தனக்கு பிடிச்சவங்க கிட்ட எப்படி பேசுவாங்க தெரியுமா? ரொம்ப பாசமா ரொம்ப இனிமையா பேசுவாங்க. கோவம் வந்துச்சுன்னா தான் அவங்களோட அட்டமண்ட் ஆர்குமெண்ட் அப்படின்றது வரும். புரியுதுங்களா? ஸோ இந்த ரெண்டாம் பாவத்துல சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகூலம், ஒரு விதமான சாட்டிஸ்ஃபேக்டரி லைஃப் அப்படின்றது நடக்கும். என் என் ஃபேமிலி வந்து பர்ஃபெக்ட்மா, என் ஃபேமிலி வந்து கம்ப்ளீட், I'm almost complete, N ஃபேமிலினால I'm almost complete அப்படின்ற சென்சேஷனை யார் கொடுப்பாரு அப்படின்னா சுக்கிர பகவான் கொடுப்பான். பொதுவாக சுக்கிரனை பற்றி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு ஏழு மற்றும் பன்னெண்டுக்கு அதிபன், கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். நீங்க விருச்சிக ராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்க மனைவிக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல உறவு முறை, ஒரு அந்யோன்யம், ஒரு பாசம் அப்படின்றது மேலோங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா தூங்குவீங்க, குட்டி குட்டி டூர்ஸ் போயிட்டு வருவீங்க, நல்லா என்ஜாய் பண்ணணும்னு நினைப்பீங்க, இது எல்லாமே செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களோட ராசி அதிபன் செவ்வாய். செவ்வாய்க்கு சுக்கிரன் வந்து நட்பா பகையா அப்படின்னா சமமான ஆற்றல் பொருந்திய கிரகம். ஆக சுக்கிரன் இந்த பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை கொடுப்பான் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. சரி, இதே விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இதே இடத்துல பின்னாடி புதன் வந்து இணையறான். அந்த தேதியில நான் முன்னாடியே சொல்லிட்டு இருக்கேன். புதன் வந்து இணையறான் அப்படின்னும் போது செவ்வாய்க்கு புதன் நட்பா பகையா பக கிரகம். அதுக்கும் மேல உங்களுக்கு புதன் என்ன பாவத்துக்கு அதிபன்னா எட்டாம் பாவம் துஷ்டானத்துக்கும் அவன் தான் அதிபன், பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப இந்த ஆஹ் லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல வந்து உட்கார்றா அப்படின்னும் போது நல்லா பேசுவீங்க, இனிமையா பேசுவீங்க அப்படின்றது சுக்கிரன் கொடுக்கக்கூடியது. சாதுரியமா பேசுவீங்க அப்படின்றது புதன் கொடுக்கக்கூடியது. ஆக்கப்பூர்வமா சாதுரியமா ரொம்ப டாக்ட்ஃபுல்லா கவர்ச்சியா பேசுவீங்க. ஓகேங்களா? கவர்ச்சியா பேசி நிறைய தனத்தை ஈட்டக்கூடிய ஒரு பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம். பேச்சு மூலமா பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த சொற்பொழிவாளரா இருக்கவங்க, பேச்சாளரா இருக்கவங்க, நாங்க விருச்சிகோங்க, நாங்க வந்து பாருங்க சொற்பொழிவாளரா இருக்கோம், நாங்க விருச்சிகோங்க, நாங்க சிறந்த பேச்சாளரா இருக்கோம், நாங்க விருச்சிகோங்க, இப்ப இந்த அரசியல் சார்ந்த பேச்சு இதெல்லாம் நாங்க செய்வோம் அப்படின்னு இந்த காலகட்டத்துல நீங்க நல்லா சம்பாதிப்பீங்க, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உங்க பேச்சு உங்க வாக்குக்கு ஒரு பெரிய மரியாதை அப்படின்றது இருக்கும். ஆஹ் அதே மாதிரி பாருங்க, வாழ்க்கை துணை மூலம் நன்மை அப்படின்றதும் கிடைக்கும்.
சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கியூமெண்ட்ஸும் வரும். எப்படி நீங்கள் வந்து பாருங்க, உங்கள் ஒய்ஃபோட ஆர்கியூமெண்ட் பண்ணுவீங்க, நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டோட ஆர்கியூமெண்ட் பண்ணுவீங்க. நீங்கள் விருச்சிக ராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா ஒய்ஃபோடவும் சில சமயம் ஆர்கியூமெண்ட் வரும். விருச்சிக ராசி லேடியா இருக்கீங்கன்னா கணவரோடவும் ஆர்கியூமெண்ட் அப்படின்றது வரும். ரெண்டாம் பாவம் பொதுவாக வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மாரகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல சுக்கிரனும் புதனும் இணைவு அப்படின்றது கொஞ்சம் ஆரோக்கியத்திலையும் கவனம் அப்படின்றது தேவை. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் நிறையங்க, ப்ளஸ் எல்லா ஆஸ்பெக்ட்லையும் ப்ளஸ், மைனஸ் என்ன அப்படின்னா ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களோட லைஃப் பார்ட்னரோட பெரிய லெவலில் ஆர்கியூமெண்ட் வேண்டாம். லைஃப் பார்ட்னரோடவும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னரோடவும் சரி ஆர்கியூமெண்ட் வேண்டாம். பொதுவாக எந்த இடத்துல எந்த பிளானட்ஸ் உட்கார்ந்தாலும், பிளானட்ஸ் கன்ஜங்ஷன் ஆனாலும் அதனால ப்ளஸ் நிறைய வருதுன்னா நிறைய ப்ளஸ் இருக்கும், மைனஸ் கொஞ்சமாவது இருக்கும். மைனஸ் நிறைய வருதுன்னா மைனஸ் நிறைய இருந்தாலும் இப்போ எயிட்டி பர்சன்ட் ப்ளஸ்ன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டாவது மைனஸ் இருக்கும். எயிட்டி பர்சன்ட் மைனஸ்னா டுவெண்ட்டி பர்சன்டாவது ப்ளஸ் அப்படின்றது இருக்கும். இதை தான் நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணுறேன். ஆக இது வந்து பாருங்க, இந்த இடத்துல இந்த ரெண்டு இணைவு அப்படின்றது ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அப்ப என்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு? இப்ப நீங்க பெண்களா இருக்கீங்க அப்படின்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, புரியுதுங்களா? யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நீங்க ஆண்களா இருக்கீங்க அப்படின்னா பிறப் பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனை, ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆக இந்த மாதிரி ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. அதே மாதிரி பாருங்க, நமக்கு இந்த தனஸ்தானத்துல சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான், புதனோட இணைஞ்சு இருக்கான், இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்றது இம்ப்ளை ஆகுது அப்படின்னு போது, அப்ளை ஆகுது அப்படின்னு போது அதை ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நிறைய நல்லது அப்படின்றது நடக்கும். பொதுவாக நம்மளுக்கு நல்லா டேஸ்டா சாப்பிடணும் அப்படின்லாம் தோணும். நம்ம டேஸ்டா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்காக எடுக்கக்கூடாது. உதாரணத்துக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, எனக்கு ரொம்ப ஸ்வீட் பிடிக்கும் அப்படின்னு நான் தினம்தோறும் ஸ்வீட் எடுக்கிறது, ஸ்வீட்ஸ் வந்து ரொம்ப அதிக குவான்டிட்டியில் எடுக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சம் சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ்க்கு, ஹெல்த் டிஸ்டர்பன்ஸ்க்கு நம்மளுக்கு வழிவகுக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இது வந்து வாக்குஸ்தானத்துல புதன், வாக்குஸ்தானத்துல புதன் இவ வந்து பார்த்தீங்கன்னா பகை கிரகம், செவ்வாய்க்கு பகை இல்லையா? அப்போ பெரிய லெவலில் யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. பெரிய லெவலில் இந்த பிள்ளை வந்து ரொம்ப நல்ல பிள்ளைங்க, இந்த பிள்ளைக்கு வேலை கொடுங்க, இந்த பிள்ளைக்கு நான் கேரண்டி சொல்லாதீங்க. இந்த பொண்ணு வந்து பாருங்க ரொம்ப நல்ல பொண்ணு, உங்க பையனுக்கு நீங்க திருமண வரன் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுங்க. ஜாதகம்லாம் பெருசா பார்க்க வேணாம், நல்ல குடும்பத்து பொண்ணு, இல்லை நீங்க ஜாதகம் கூட பாருங்க, ஜாதகம் ஒத்து வந்தா சூப்பருங்க, இந்த பொண்ணுக்கு நான் கேரண்டிங்க, இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படிலாம் நம்ம சொல்றோம் அப்படின்னா என்ன ஆகும்னா ரொம்ப சிம்பிளான விஷயம் நடக்குங்க. நீங்க சொன்னோம், நாங்க கல்யாணம் பண்ணோம், பொண்ணுக்கு இப்படி ஒரு கேரக்டர் இருக்குன்னு சொல்லவே இல்லைங்களேங்க. பொண்ணுக்கு ஆல்ரெடி ஒரு லவ் இருந்துச்சாமே, பொண்ணு ஆல்ரெடி ஓடி போயிட்டு வந்துச்சாமே, பொண்ணு வந்து பயங்கர வந்து எஃபியில் இன்ஸ்டாலாம் பயங்கர சேட் பண்ணுமாமே, ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களாமே, இப்படி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பிரச்சனை அப்படின்னா நம்ம தலையை உருட்டுவாங்க. ஆக இந்த விஷயத்துலையும் கவனமாக இருங்க. ஆக சின்ன சின்ன விஷயத்துல கவனமாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த கன்ஜங்ஷன் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்கு.
இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கான பொதுவான பலன். இல்லைம்மா இந்த காலகட்டம் எக்ஸாக்டாக எனக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், இல்லைம்மா சில விதமான ட்ராப்ஸில் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டிகிட்டு இருக்கோம், இதுலேருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படின்ற ஒரு தெளிவு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், இல்லைம்மா பிள்ளைங்க சார்ந்து நீங்கள் சொன்ன விஷயம் எங்களுக்கு வந்து பாருங்கள் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் நாங்கள் இருக்கோம், அதுலேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டாலும், இதுக்கும் மேலே திருமணம், குழந்தை பாக்கியம், புது வீடு கட்டுறது, இப்படி நிறைய விஷயம் இருக்குது இல்லைங்களா? இது சார்ந்து நீங்கள் வந்து டவுட் கேட்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிகிட்டு இருக்கும்போதே கன்சல்டேஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நிறைய பேர் வந்து டவுட் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, டேரெக்டாக வந்து நாங்கள் தனுசுங்க எங்களுக்கு என்னங்க வரும் அப்படின்றாங்க. அந்த டேரெக்டாக தனுசுக்கு நாங்கள் இங்கே பலன் சொல்லிடுறோம். டேரெக்டாக நீங்கள் மேஷமா மேஷத்துக்கான பொதுவான பலன் சொல்லிடுறோம். உங்கள் ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகம் அனுப்பணும் இல்லைங்களா? ஆக அந்த மாதிரி கன்சல்டேஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.